ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கங்கள். ஆன்மீக பக்தி கதையில் நம்பி வந்தவரை காப்பாற்றும் சுக்கிர பகவான் ஆன்மீகம் பற்றி தெரிந்து கொள்வோம். மகாபலியை காப்பாற்ற தன் கண்ணையே இழந்தவர் சுக்கிராச்சாரியார். எந்த கஷ்டம் வந்தாலும் தன்னை நம்பி வந்தவரை காப்பாற்ற வேண்டுமென்ற குணம் கொண்டவர். விஷ்ணு பகவானின் வாமன அவதார காவியத்தின் மகாபலியை காப்பாற்ற தன் கண்ணையே இழந்தவர் சுக்கிராச்சாரியார். நவக்கிரகங்களில் சுக்கிரன் ஆறாவது கிரகம் ஆவார். இவர் பிரம்மதேவரின் மானச புத்தராகிய பிருகு முனிவருக்கும் விலோமிசைக்கும் மகனாக பிறந்தார். ஆதலால் இவருக்கு பார்க்கவன் என்ற பெயரும் கவி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சுக்கிரன் மிகச்சிறந்த சிவபக்தர் ஆவார். சிவபெருமான் அருளால் இறந்தவர்களை உயிர் பிழைக்க வைக்கும் அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை கற்றவர். இவர் வெள்ளை நிறம் கொண்டவர். வெண்தாமரையுடன் கருட வாகனத்தில் வீற்றிருப்பார். முதலை வாகனமும் உண்டு. இவர் அசுரர்களுக்கெல்லாம் குரு என்பதால் சுக்கிராச்சாரியர் என அழைக்கப்பட்டார். ரிஷப துலா ராசிக்கு அதிபதியான இவர் பரணி, பூசம், பூராடம் நட்சத்திரத்திற்கு உரியவர். சுக்கிர திசை இருபது ஆண்டுகள் நடக்கும். ஒரு ராசியில் சஞ்சரிக்க இவருக்கு ஒரு மாத காலம் ஆகும். சுக்கிரனுக்கு நண்பர்கள் புதனும் சனியும், எதிரி சூரியனும் சந்திரனும், சமமானவர்கள் செவ்வாயும் குருவும். எந்த கஷ்டம் வந்தாலும் தன்னை நம்பி வந்தவரை காப்பாற்ற வேண்டுமென குணம் கொண்டவர். ஒரு ஒரு முறை சுக்கிராச்சாரியரால் விஷ்ணுவுக்கு சுக்கிரதோஷம் ஏற்பட்டது. இத்தோஷத்தை நீக்க விஷ்ணு ஹரிதத்தர் என்ற திருநாமத்துடன் இங்குள்ள சிவனை வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றார் என்கிறது புராணம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ஆன்மீக கதையை பற்றி தெரிந்து கொள்வோம்.